காவேரிப்பட்டினம் அடுத்த சாப்பரத்தி ஊராட்சி மோரனஅள்ளி தொடக்கப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் சாப்பரத்தி ஊராட்சி மோரனஅள்ளி தொடக்கப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் ஊரக வளர்ச்சி, ஊராட்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குழு மற்றும் நடுத்தர தொழிலாளர் நிறுவனங்கள் துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட பதினாறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களை பெற்று கணினியில் பதிவு செய்து தகுதியுள்ள மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக அதற்கான ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் கலந்து கொண்டு வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சரவணன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மாரிமுத்து, சமூக பாதுகாப்பு திட்டம் தாசில்தார் எம் மகேஸ்வரி ஆகியோர் செய்திருந்தனர். காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் எம் என் சரவணன் மற்றும் சாப்பரத்தி ஊராட்சி திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். இந்த முகாமில் சாப்பரத்தி ஊராட்சியை சேர்ந்த மோரனஅள்ளி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் தங்களது மனுக்களை கொடுத்து அதற்குரிய தீர்வினை உடனடியாக பெற்றுச் சென்றனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.